எல்லாருக்கும் வணக்கங்க. நான் ஈரோடு அக்ஷயா கேட்டர்ஸ்லேருந்து கீர்த்தனா பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா, ஈரோடு பக்கத்தில் இருக்க சூரம்பட்டி வலசில் இருக்க பிருந்தாவன மஹாலுக்கு வந்திருக்கோம். இப்போ நம்ம இங்கே எதுக்கு வந்திருக்கோன்னா, மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம். எங்கள் அக்ஷயா CATERING ஸ்டார்ட் பண்ணி 15 இயர்ஸ் ஆகுது. அது இப்போ வரைக்கும் நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். அக்ஷயா CATERING பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, பெங்களூர்லேயும் ஸ்டார்ட் பண்ணி 3 இயர்ஸாக சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். அக்ஷயா கேட்டர்ஸ் பார்த்திங்கன்னா பிஎன்ஐயில் ஒரு மெம்பராக இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மேரேஜ் ஃபங்க்ஷன், நிச்சயதார்த்தம், காதணி விழா, பூப்பு நன்னீராட்டு விழா, ரிசப்ஷன், வளகாப்பு, பர்த்டே ஃபங்க்ஷன், இது மட்டும் இல்லாமல் நம்ம கோவில் கும்பாபிஷேகம், மாநாடு, கட்சி meeting, Tex valley and college function, இது எல்லாத்துலேயுமே நாங்கள் வந்துட்டு அக்ஷயா கேட்டர்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். நாங்கள் இது மட்டும் இல்லாமல் சின்ன ஃபங்க்ஷன்லேருந்து பெரிய ஃபங்க்ஷன் வரைக்கும், அதாவது 50 பேர்லேருந்து 5000 பேர் வரைக்கும் கூட சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நாங்கள் வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, ரெண்டுத்துலேயும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். 29/8/2024 வியாழக்கிழமை லஞ்சில் இருந்துட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அதில் வந்துட்டு 150 மெம்பர்ஸ்க்கு. அதில் ஃபஸ்ட்டு எங்கள் ஐட்டம்ஸ் என்னென்னா உப்பு, ஜிலேபி, ஊறுகாய், காளான் பிரியாணி, ரைத்தா. அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு சாம்பார், வத்தல் குழம்பு, தயிர், மிளகு ரசம். அதுக்கப்புறம் வந்துட்டு சைட் ஐட்டமாக தேனி சாப்ஸ், கதம்பு பொரியல், உருளை போண்டா, பருப்பு பாயாசம், அப்பளம். அது மட்டும் இல்லாமல் ஈவினிங் ஸ்நாக்ஸாக டீ, காஃபி, பஜ்ஜி, சட்னி, இது எல்லாத்தையுமே லைவ் கவுண்டரில் கொடுத்துட்ருந்தோம்.
மேங்கோ ஃபுட் டீம் யூடியூப் சேனல்லேருந்து அக்ஷயா கேட்ரர்ஸ் இன்வைட் பண்ணியிருந்தாங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க. மேங்கோ ஃபுட் டீம் நம்ம யூடியூப் சேனலை அக்ஷயா கேட்டர்ஸ் வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடந்துகிட்ருக்குங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஜ் டெக்கரேஷன், அப்புறம் லைட்டிங்ஸு, அப்புறம் உள்ள பார்க்கிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஜஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரெசண்ட்டாக, ரொம்ப நீட்டாக, மண்டபத்துக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா லைட் டெக்கரேஷன்ஸு நல்லா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளெக்சிபிளாக போயிட்டு வர மாதிரி கன்வீனியண்ட்டாக சேர்ஸ் வந்து எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அக்ஷயா கேட்டர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் இன்சார்ஜ் வந்து ரேகா மேடம் வந்து நம்மளை வந்து ரிசீவ் பண்ணாங்க. ரிசீவ் பண்ணோன்னே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட் எல்லாமே கொடுத்துட்டுங்க. உள்ளே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ ஃபங்க்ஷன் வந்துங்க பஃபே வந்து பார்த்திங்கன்னா 6:30க்கு வந்து ஸ்டார்ட் ஆச்சுங்க. 6:30க்கு ஸ்டார்ட் பண்ணோன்னே நம்மளை வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷனில் வந்து மேடம் வந்து ரேகா மேடம் வந்து நம்மளை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பஃபேல சாப்பிட்டு அப்புறம் நீங்கள் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு கன்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. கம்பல்ஷன் பண்ணனால நம்மளும் வந்து சாப்பிட்டு அப்புறம் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. இப்போ இங்கே வந்து என்னென்ன ஃபங்க்ஷனில் வந்து என்னென்ன ஐட்டம் ப்ரொவைட் பண்ணாங்கன்னாங்க, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிளேட்டு ஒரு அது மேலே இலை வச்சு லிச்சி ரோல், இட்லி, மசால் தோசை, பொடி தோசை, ருமாலியன் ரொட்டி, பன்னீர் கிரேவிங்க, அப்புறம் ஸ்வீட் கார்ன் புலாவ், வெஜ் குருமா, இடியாப்பம் தேங்காய் பால், தயிர் சாதம், ஊறுகாய், அப்புறம் சைடிஷ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா வெஜ் ரோலு, சாஸு, பாதாம் பாலுங்க. அப்புறம் இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு சட்னி, சாம்பார் எல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. இது போக ஐஸ்கிரீம், கசாட்டா ஐஸ்கிரீம் கொடுத்துருந்தாங்க, பீடா கொடுத்துருந்தாங்க. இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலான ஐட்டம் வந்து எங்களுக்கு பர்சனலாக நாங்கள் ப்ரிஃபர் பண்ண ஐட்டம் வந்து என்னென்னா மசால் தோசை ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அதாவது பெங்களூர் மசால் தோசை அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய பேர். அந்த ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. மசால் தோசை, சட்னி, சாம்பார், அதுக்கு ஒரு தக்காளி சட்னி கொடுத்துருந்தாங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் கார்ன் புலாவ், வெஜ் குருமா, இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷனாகவும் இருந்துச்சு. ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கான டேஸ்ட் நல்லா இருந்துச்சுங்க. அப்புறம் இடியாப்பம், தேங்காய் பால், தேங்காய் பாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை போட்டிருந்தாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போது இந்த நைட் ஃபங்க்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா 1000 பேர் பக்கமாக வந்து கலந்துட்டாங்க. நல்லா கூட்டமாக வந்து இருந்துச்சுங்க. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 6:30க்கு டின்னர் ஸ்டார்ட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா 10 வரலும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஐட்டம்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக சர்வ் பண்ணிட்டு இருந்தாங்க. எந்த ஐட்டம் இல்லைன்னு சொல்கிறக்கு இல்லைங்க. அவங்க கிச்சனுக்குள்ளேயும் போய் பார்த்தோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூடாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இட்லி, தோசை எல்லாமே லைவாக சூடாக கொடுத்துட்டே இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் மழை வேறு பெஞ்சிட்டு இருந்துச்சுங்களா. இந்த மழைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க சூடாக கொடுத்த டிஃபனுக்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பணுங்க.
30/8/2024 வெள்ளிக்கிழமை காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா பூசணி அல்வா, இட்லி, ஆனியன் ஊத்தப்பம், பூரி, உருளை மசால், வெண்பொங்கல், ஆப்பம், தேங்காய் பால். இட்லிக்கு வந்துட்டு சாம்பார், தேங்காய் சட்னி, புதினா சட்னி, அதுக்கப்புறம் சைடு ஐட்டமாக மெதுவடை, அதுக்கப்புறம் மார்னிங் பார்த்தீங்கன்னா காஃபி.
அதே மாதிரி மதியானம் லஞ்ச் பார்த்தீங்கன்னா பிஸ்தா ரோல், சைவ மட்டன் பிரியாணி, அதுக்கு தயிர் பச்சடி, சைவ மீன் ரோஸ்ட், பீன்ஸ் உசிலி, சாப்பாடு, மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு, தயிர், அது சைடிஷ் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சாப்ஸ், தக்காளி ரசம், மைசூர் போண்டா, சேமியா பாயாசம், அப்பளம், ஊறுகாய். 1000 மெம்பர்ஸை இன்வைட் பண்ணியிருந்தாலும் ஒருவேளை 1300 மெம்பர்ஸாக வந்துட்டாங்கனாலும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் கிச்சனில் வந்து பேக்கப் ஐட்டம்ஸ் வந்துட்டு ரெடியாக வச்சுருப்போம். ஸோ எதாக இருந்தாலுமே சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிக்கலாம். இப்போ உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபேமிலி ஃபங்க்ஷன், ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா நீங்கள் வந்துட்டு அக்ஷயா கேட்ரிங்கை வந்துட்டு காண்டாக்ட் பண்ணால் போதும். நாங்கள் அந்த ஃபங்க்ஷனை சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவோம். அதாவது நீங்கள் வந்துட்டு எங்ககிட்ட இப்போ எங்களை நம்பி நீங்கள் அந்த இதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு நீங்கள் வர உங்கள் ஃபங்க்ஷனுக்கு வர கெஸ்ட்டை வந்துட்டு இன்வைட் பண்ணால் மட்டும் போதும். நாங்கள் வந்துட்டு A to Z எல்லாமே உங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணி கொடுத்துருவோம். நம்மக்கிட்ட மேன் பவர் பேக்கப்பும் நல்லாவே இருக்குங்க. கிட்ட உங்கள் ஃபங்க்ஷனுக்கு கொடுத்தீங்கன்னா ஈவெண்ட் முடிகிற வரைக்கும் எங்கள் அக்ஷயா கேட்டர்ஸ் வந்து சிறப்பாக பண்ணி கொடுத்துருவாங்க. வெஜ்ஜு நான்வெஜ் எதாக இருந்தாலுமே நாங்கள் வந்துட்டு சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவோம். அக்ஷயா கேட்டர்ஸோட கான்டாக்ட் நம்பர் 9043737518. Akshaya caterers மட்டும் இல்லாமல் அக்ஷயா பவன் கரூர் நொய்யலில் இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ ஸ்டார்ட் பண்ணி 1 மந்த் தான் ஆகுது. அக்ஷயா பவன் ஹோட்டலில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், மதியானம் லஞ்ச், நைட் டின்னர், இது மட்டும் இல்லாமல் juice, tea, coffee, snacks, chaat items எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க கரூர் வந்தீங்கன்னா எங்கள் ஹோட்டலில் வந்துட்டு சாப்பிட்டு எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.
நம்ம சேனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்க அழைத்த ரேகாக்கா, அப்புறம் வினோதினி, கீர்த்தனா, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஸ்டார்டிங் டு எண்ட் வரலும் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த CATERING வந்து உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்குன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ பார்த்த அனைவரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.